வெறுப்பு மற்றும் மனக்கசப்பின் விதைகள் வளரும் இடத்தில் அமைதியின் விதைகளாகவும், துருவ முனைப்பு மற்றும் பகைமை நிலவும் இடத்தில் ஒற்றுமை நெசவாளர்களாகவும் இருங்கள் என திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் இளையோர்களுடனான சந்திப்பொன்றில் அழைப்பு விடுத்துள்ளார். VATICAN கொன்சிஸ்தோரோ அறையில் மத்திய தரைக்கடல் இளையோர் மன்றத்தினரை புரட்டாதி மாதம் 5ஆம் திகதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் சந்தித்த போது இவ்வாறு அழைப்பு விடுத்த திருத்தந்தை அவர்கள், உரையாடல் சாத்தியம் என்பதற்கும் வேறுபாடுகள் செழுமையின் அடிப்படையாக இருப்பதற்கும் சான்றுகளாக மத்திய தரைக்கடல் இளையோர் இருக்கின்றார்கள் எனவும் கூறியுள்ளார். நம்முடன் வாழும் சகோதர சகோதரிகள் வேற்றினத்தாரோ எதிரியோ பகைவரோ மோசமானவரோ அல்லவெனவும் அவர்கள் எப்போதும் நம் உடன் பிறந்தோர் எனவும் இது மோதலுக்கான காரணமில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் அமைதியை ஏற்படுத்துபவர்களாக இருப்பது எளிதான காரியமல்லவெனவும் குறிப்பிட்ட திருத்தந்தை அவர்கள், மோதல்களில் ஆர்வமுள்ளவர்களால் அமைதிக்கான வழிகள் எதிர்க்கப்படலாம் எனவும் எடுத்துரைத்துள்ளார். இளையோர் நம்பிக்கையின் அடையாளங்களாக, ஏமாற்றமடையாத நம்பிக்கையாக, கிறிஸ்துவின் அன்பில் வேரூன்றிய நம்பிக்கையாக தொடர்ந்திருக்க வேண்டும் என வலியுறுத்திய திருத்தந்தை அவர்கள், தங்களுக்கான நீதி மற்றும் மாண்பை கேட்க குரல் இல்லாதவர்களின் குரலாக இருங்கள் எனவும், நம்பிக்கையின் சுடரும் வாழ்க்கைக்கான சுவையும் மங்கிக் கொண்டிருக்கும் இடத்தில் ஒளியாகவும் உப்பாகவும் இருங்கள் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். அத்துடன் இளையோர் தங்களது கனவுகளாலும் படைப்பாற்றலாலும் பொது நன்மைக்கான அடிப்படை பங்களிப்பை செய்ய முடியும் என சுட்டிக்காட்டிய திருத்தந்தை அவர்கள், இளையோர் எதிர்நோக்கின் நிகழ்காலமாக இருப்பதால் அச்செயலை நாளையல்ல இன்றே இப்போதே செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.